இன்று முதல் வெள்ளிக்கிழமை, இயேசுவின் திரு இருதய நாள். இயேசுவின் இதயத்தை பற்றி நாம் தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ரோமையர் 8வது அதிகாரம் 35வது வசனத்தை கவனியுங்கள். கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? வேதனையா, நெருக்கடியா, இன்னலா, பட்டினியா, ஆடையின்மையா, இடரா, சாவா? எதுதான் நம்மை பிரிக்க முடியும்? எதுவுமே அவருடைய இதய அன்பிலிருந்து பிரிக்க முடியவே முடியாது. அவருடைய அன்பு எப்படிப்பட்ட அன்பு? ஒன்று, அவருடைய அன்பு, இயேசுவின் அன்பு எல்லையில்லா அன்பு. எரேமியா 31வது அதிகாரம் 3வது வசனம் இவ்வாறு கூறுகிறது. ஆண்டவர் கூறுகிறார், நான் உனக்கு முடிவில்லாத அன்பு காட்டியுள்ளேன், எனவே பேரன்பால் உன்னை ஈர்த்துள்ளேன். ஆண்டவருடைய அன்பு முடிவில்லாத அன்பு. இயேசுவின் இதயத்துள்ள அன்பை ஒரு தாயாலேயோ தந்தையாலேயோ தர முடியுமா? முடியாது. இயேசுவின் அன்பை ஒரு கணவராலேயோ மனைவியாலேயோ தர முடியுமா? அதுவும் தர முடியாது. இயேசுவின் அன்பை பிள்ளைகளாலோ நண்பர்களாலோ தர முடியாது. இயேசுவின் அன்புக்கு எல்லை இல்லை. பாருங்க, கடல் அலைக்கு கூட ஆண்டவர் எல்லை வைத்திருக்கிறார். ஆனால் இயேசுவின் நம்மீது கொண்டுள்ள அன்புக்கு எல்லை இல்லவே இல்லை. இயேசுவின் அன்பிற்கு ஆழம், அகலம், நீளம் கிடையாது. அத்தகைய பெரிய அளவில் ஆண்டவருடைய அன்பு, எல்லையில்லாத அன்பினால எல்லா ஜாதி ஜனங்களையும் அவர் அன்பு செய்கின்றார். இரண்டாவது, அவருடைய அன்பு எப்படிப்பட்டதென்றால் நம்மோடு ஒன்றித்திருக்கும் அன்பு. யோவான் 14வது அதிகாரம் 11வது வசனம் கூறுகிறது, நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். தந்தையும் மகனும் எப்படி ஒன்றித்திருக்கிறார்களோ அதுபோல நாம் இயேசுவோடு ஒன்றித்திருக்க அவர் ஆசைப்படுகிறார். ஒவ்வொருவரையும் பேர் சொல்லி அழைக்கிறார். அவரோடு இணைந்திருக்கணும். திராட்சை செடியும் அதன் கிளைகளை போல ஆண்டவரோடு இணைந்திருக்கணும். அத்தகைய அன்புக்காக அழைக்கின்றார். யோவான் 14வது அதிகாரம் 20வது வசனம், நான் தந்தையினுள்ளும் நீங்கள் என்னுள்ளும் நான் உங்களுக்குள்ளும் இருக்க வேண்டும் என்பதுதான் நம் கடவுளின் விருப்பம். பாருங்க, எப்படி ஆண்டவராகிய இயேசு தந்தையோடு இணைந்திருக்கின்றாரோ அதே போல நாமும் அவரோடு இணைந்திருக்கணும்.
நாம் ஆண்டவரோடு எப்படி இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார் என்றால், தாயின் கருவில் எப்படி குழந்தையும் நஞ்சு கொடியும் இணைந்திருக்கின்றதோ அப்படியே நாம் கிறிஸ்துவின் இதயத்தோடு இணைந்திருக்க விரும்புகிறார். கருவில் இருக்கும்போதே நஞ்சு கொடியை பிரித்து விட்டால் அந்த குழந்தைக்கு ஆக்சிஜன் கிடைக்காது, சத்து கிடைக்காது, அன்பு கிடைக்காது, செத்து போகும். எனவே உங்களையும் என்னையும் இயேசுவின் இதயத்தோடு இணைத்திருக்க கூப்பிடுகிறார் ஆண்டவர். நாமும் இயேசுவோடு இணைந்திராவிட்டால் நம்முடைய ஆன்மா சத்ததாக காணப்படும், இறந்ததாக காணப்படும், உயிரற்றதாக காணப்படும். நாம் கிறிஸ்துவோடு இணைந்திருந்தால் நாம் பிறரை அன்பு செய்வோம். அப்படி என்றால் அந்த உலகத்தில் இருக்கின்ற எதிரியாக சாத்தானை விட நம்முள் இருப்பவர் பெரியவராக இருப்பார். அப்பொழுது நாம் சண்டை போடுவதில்லை, புரணி பேசுவதில்லை. யாருமே இந்த உலகத்தில் புரணி பேசக்கூடிய பிள்ளைகளாக இருக்கவே முடியாது. நாம் அவ்வாறே ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். யோவான் 15:4 சொல்கிறது, கொடி திராட்சை செடியோடு இணைந்திருந்தாலன்றி தானாக கனிதர இயலாது. அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இயேசுவின் இதயத்தில் இணைந்திருந்தால் பாவம் செய்ய முடியுமா? முடியாது. மாறாக நாம் அவருக்கு கனி கொடுப்போம். எப்படிப்பட்ட கனி என்றால் ஆவிக்குரிய கனி. அதுதான் அன்பு, அமைதி, பொறுமை, மகிழ்ச்சி, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்ற கனி கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக, ஆவிக்குரிய கனியிலே நிலைத்திருக்கின்ற பிள்ளைகளாக நாம் மாறுவோம். ஆண்டவர் சொல்கிறார், என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவுமே செய்ய இயலாது. யோவான் 15வது அதிகாரம் 9வது வசனம் கூறுகிறது, என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன், என் அன்பில் நிலைத்திருங்கள். ஆண்டவர் ஆழமாக சொல்கின்றார், அவருடைய அன்பில் நிலைத்திருக்கணும். இந்த உலகம் சார்ந்த அன்பு கிடையாது, பரலோக அன்பு, தந்தை மகன் தூயாவின் அன்பில் நிலைத்திருக்கணும். ரோமியர் 9வது அதிகாரம் 16வது வசனம் கூறுகிறது, மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை, கடவுள் இரக்கம் காட்டுவதாலே எல்லாம் ஆகிறது. ஒரு மனிதன் ஜெயிப்பது கிடையாது, ஆண்டவரை அன்பு செய்வதும் கிடையாது. ஆனால் நான் பெரிய பணக்காரனாக வாழ வேண்டும் என்ற ஆசையில் கடினமாக அவர் உழைத்தார். இரவு பகலாக ஓய்வின்றி உழைத்தார். அவர் விரும்பியது என்ன விரும்பினாரோ அதே போல் சொத்துக்கள் குவிந்தன. ஆனால் மனதில் அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, துக்கம், துயரம், தூக்கம் வரல. அவர் சம்பாதித்த சொத்துக்களோடு தூக்கத்தை சம்பாதித்தார், துக்கத்தை சம்பாதித்தார். இதனால் திடீரென்று தளர்வாதமாக படுத்த படுக்கையானார். மருத்துவர் உதவி செய்ய முடியவில்லை, மருந்து உதவி செய்ய முடியவில்லை. எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்டார். இவ்வாறாக வருடங்கள் ஓடி மறைந்தது. பரிசுத்த ஆவியின் நிறைவு பெற்ற ஒரு மனிதர் அவரை சந்திக்க வந்தார். இறை வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் வந்து எடுத்து சொன்னார். அவர் செய்த பாவங்களை நினைத்து கண்ணீர் விட்டார். அப்பொழுது இயேசு கூறினார், ரோமியர் 31ஆவது அதிகாரம் 16வது வசனம், நீ என் மகனே, நீ அழுகையை நிறுத்து, கண்ணீர் வடிக்காதே. இதாம் இயேசுவின் அன்பு. நீ அழுகையை நிறுத்து, கண்ணீர் வடிக்காதே. எரேமியா 31:20 கூறுகிறது, நீ என் அருமை மகன் அல்லவா, நீ என் அன்பு குழந்தை அல்லவா? உனக்கு எதிராக நான் அடிக்கடி பேசிய போதிலும் உன்னை நான் இன்னும் நினைவில் கொண்டிருக்கிறேன். உனக்காக என் இதயம் ஏங்கி தவிக்கின்றது. அவன் மனம் மாறினான். உனக்காக என் இதயம் ஏங்கி தவிக்கின்றது என்ற அந்த வார்த்தை கேட்டதும் அவன் கண்ணீர் விட்டான், மனம் மாறினான், பரிசுத்த ஆவியினால் நிறைந்தான். தன்னுடைய சொத்து மன அமைதி தரவில்லை, எனவே அவற்றை குப்பையென உதறி தள்ளிவிட்டான். ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்தான். பரலோகத்தில் எனக்கு சொத்து போதும். எரேமியா 31:3-4 கூறுகிறது, கன்னி பெண்ணாகிய இஸ்ராயேலே, உன்னை நான் மீண்டும் கட்டி எழுப்புவேன். நீ பாவத்தில் கிடக்கின்றாயா? என்னிடம் திரும்பி வா, நான் மீண்டும் கட்டி எழுப்புவேன் உன்னை. உன்னை நான் மீண்டும் கட்டி எழுப்புவேன், நீயும் கட்டி எழுப்பப்படுவாய். மீண்டும் உன் மேலதாளங்களை நீ எடுத்துக்கொள். மகிழ்ச்சியுற்றோர் போல் நடனமாடிக்கொண்டு நீ வெளியேறுவாய். என் அன்பு சகோதரர்களே, நாம் பாவம் செய்யாது கடவுளோடு இணைந்து கடவுளுக்கு கனி கொடுக்கும் வாழ்க்கை வாழவே ஆண்டவர் நம்மை அன்பு செய்கின்றார். மூன்றாவதாக இயேசுவின் அன்பு எப்படிப்பட்டதென்றால் மன்னிக்கும் அன்பு. இயேசுவின் இதயத்துள்ள அன்பு நம்மை மன்னிக்கும்.
யோவான் 15, காணாமல் போன மகன், காணாமல் போன மகனை தேடி சென்ற தந்தை. அவன் மனம் வருந்திய போது அவனுடைய கையிலே மோதிரம், காலில் மிதியடி, அவனுக்கு புதிய ஆடைகள், அதோடு சேர்த்து அவனுக்கு முத்தங்கள் பல கொடுக்கப்பட்டது. இதுதான் மன்னிக்கும் அன்பு. ரோமியர் 4:7, 4வது அதிகாரம் 7-8 வசனம் கூறுகிறது, எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் எந்த மனிதரின் தீச்செயலை கருத்தில் கொள்ளவில்லையோ அவர் பேறு பெற்றவர். இயேசுவின் இதயத்துள்ள அன்பு இப்படிப்பட்ட அன்புதான். ரோமியர் 5:8 கூறுகிறது, நாம் பாவிகளாய் இருந்த போதே கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் நம்மீது கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டியுள்ளார். நான்காவது, விருந்துண்ணும் அன்பு இயேசுவின் அன்பு. விருந்துண்ணும் அன்பு இயேசுவின் அன்பு. திருவெளிப்பாடு 3வது அதிகாரம் 20வது வசனம். நான் கதவருகில் நின்று தட்டி கொண்டிருக்கிறேன். யாராவது எனது குரலை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே சென்று அவர்களோடு உணவருந்துவேன், அவர்களும் என்னோடு உணவருந்துவார்கள். பாருங்க, ஆண்டவருடைய அன்பு ஆன்மீக உணவை தருவார். அத்தகைய அன்பு ஆண்டவருடைய அன்பு. பாருங்க, ஒரு சைக்கிள் ரிக்ஷா குடிகாரன் இயேசுவை சந்தித்தது. அவர் எப்படி சந்தித்தார்னா, அவர் குடித்து கொண்டே சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுவார். சைக்கிள் ஆட்டோ ரிக்ஷா வர்றதுக்கு முன்னாடி சைக்கிள் ரிக்ஷா இருந்துச்சு. அந்த டைமில் அவர் குடித்து கொண்டே இரவில் எந்த பணத்தையும் வீட்டில் கொடுப்பது கிடையாது. ஒரு குழந்தையும் மனைவியும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அநேக நாட்கள் பட்டினி பசியினால் இருப்பார்கள். பக்கத்து வீட்டிலேருந்து குழந்தைக்கு ஆகாரம் வாங்கி கொடுப்பது வழக்கந்தம்மா. இவ்வாறாக காலங்கள் ஓடுகின்றது. ஒரு நாள் இந்த அம்மா நல்லா ஜெயிப்பாங்க. இப்போ ஒரு நாள் இந்த குடிகாரன் சைக்கிள் ரிக்ஷால இருந்து குடித்த மேனியிலே தூங்கி கொண்டிருக்கின்ற வேளையிலே இயேசு வந்தார். வந்து அவனிடம், எனக்கு ஒரு இடத்துல ஒரு கோயிலில் போகணும், எங்கேயாவது என்ன ஒரு கோயிலில் கொண்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு இடத்துல போயிட்டு பாஸ்டரை போய் கூப்பிட்டார். பாஸ்டர் போய் கூப்பிட்டதும் பாஸ்டர் சொன்னார், இந்த இரவு முழுவதும் நாங்கள் ஜெபிச்சுட்டு இப்போ தான் தூங்குதோம், ஏன் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுத, அது எந்த இயேசு எங்களுக்கு தெரியாது, இந்த இயேசு எங்களுக்கு யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கதவை அடைச்சிட்டாங்க.
அப்போ இந்த சைக்கிள் ரிக்ஷாக்காரன் ஒரு பிஷப் ஹவுஸில் கொண்டு போனான். அங்கே அந்த ஃபாதர் கதவு தட்டுன்னு ஃபாதர் வந்தார். என்னன்னு கேட்டார். அந்த இயேசுக்கு கோயிலில் தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இயேசுவா யார் எங்களுக்கு தெரியாது, அவர் யாருன்னே தெரியல, பாப்பா இந்த இரவில் ஏன் வர்றேன்னு சொல்லிட்டு கதவை அடைச்சிட்டாங்க. கடைசியில் இந்த குடிகாரன் தன்னுடைய வீட்டில் கொண்டு போகின்றான். என்னோட வீட்டில் வா, இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு போன்னு சொல்லிட்டு அங்கே வருகின்ற வேளையிலே அந்த இருட்டறைந்த முறியிலே தாயும் குழந்தையுமாக தூங்குகின்றார்கள். இவர் வெளியிலே நிற்கின்றார். உள்ளுக்கு சென்று ஏதாவது இருக்கின்றதா என்று மனைவிடம் கேட்கின்றார். மனைவி கோபப்படுகின்றாள். என்னோட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலே வருகின்றார். ஒன்று இல்லை என்று சொல்கின்றாள் என் மனைவி. உடனே அந்த இயேசு சொல்கின்றார், உள்ளுக்கு இருக்கு, போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய இதயத்திலிருந்து ஒரு ஒளி உள்ளுக்கு சென்றது, அந்த வீட்டின் உள்ளே சென்றது. பாருங்க, அந்த வீட்டில் போய் பார்க்கின்ற வேளையிலே மனைவி கோபப்பட்ட நிலையிலே தன்னுடைய சிறிய சிம்மணி விளக்கை எடுத்து செல்கின்ற வேளையிலே அங்கு பல வகையான ஸ்வீட்டான டேஸ்டான உணவுகள் காணப்பட்டது. வெளியிலே வரும்போது இயேசுவை காணோம். அது இயேசுதான் என்று கூறி வெளியிலே வருகின்ற வேளையிலே அந்த இயேசுவை காணோம். அந்த குடிகாரன் மனம் மாறினார். அந்த குடும்பம் மனம் மாறியது. ஆண்டவருக்கு ஆண்டவருடைய அன்பை சுவைத்தது. Praise the Lord, praise the Lord. ஏசாயா 49வது அதிகாரம் 15வது வசனத்தை பாருங்க. பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடனும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன், உள்ளங்கையில் உன்னை வைத்திருக்கிறேன் என்று சொல்கின்றவர் தான் நம்முடைய இயேசு. பாருங்க, இந்த இயேசுவின் திரு இருதயத்திலே ஃப்ளேம் அப்படின்னா நெருப்பு, இதயத்தில் நெருப்பு எரிந்து கொண்டே இருக்கிறது. The heart that burns with love for all of humanity. இயேசுவின் அன்பு எல்லா மனிதர்களையும் அன்பு செய்வதன் அடையாளம். மனித உள்ளத்திற்காக ஏங்கும் அன்பு, மனித உள்ளத்திற்காக தாகம் கொள்ளும் அன்பு. இரண்டாவதாக இயேசுவின் இதயத்தில் எரிகின்ற நெருப்பின் நடுவில் காணப்படும் சிலுவை. அந்த சிலுவை எதை குறிக்கிறது என்றால், என் மகனே மகளே, உன்னுடைய பாவத்தின் தண்டனையை நான் சாக்ரிஃபைஸ் உனக்காக சுமந்து இறந்து மீட்ட அன்பை குறிக்கிறது.
மூன்றாவது தான்ஸ், முள்முடி. இயேசுவின் இதயத்தை சுற்றியிருப்பதை பார்க்க முடிகிறது அந்த முள்முடி. The suffering and agony of the Lord in his passion and death. இறை செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் மகளே, மகளை பார், உனக்காக கெத்செமனே தோட்டத்தில் பட்ட துன்பம், உனக்காக கல் தூணில் கைகளை கட்டி சாட்டையினால் அடிக்கப்பட்டது, உன் மீது உள்ள அன்பினால் நான் சிலுவை சுமந்தது, முள்முடி சூடியது, உன் சிந்தனையினால் செய்கின்ற கொடூரமான பாவங்களை கழுவப்படுவதற்காகத்தான். நான்காவது பாருங்க, அவருடைய காயங்களும் இரத்தம். என் காயம் wound and blood. என் காயங்களும் நான் சிந்தின இரத்தம். பார் மகளே, பார் மகனே, என் இதயத்தில் ஈட்டியால் குத்தப்பட்டு கடைசி ஒரு சொட்டு இரத்தம் தண்ணீர் சிந்தியது உனக்காகத்தான், உனக்காகத்தான். இதையெல்லாம் பார்த்தும் ஏன் நீ பரிசுத்த வாழ்க்கை வாழாமல் என்னோடு இணைந்திருக்காமல் போகிறாய்? இப்போதும் அன்புடன் உன்னை என் இதயத்தில் அழைக்கிறேன். ஈட்டியால் குத்தப்பட்ட அந்த இடத்துல உனக்கு இடம் உண்டு. என் மகளே, என் மகனே, வா. என் கைகளை விரித்து உன்னை அள்ளி அணைத்து முத்தமிட விரும்புகிறேன். வா என் மகளே, வா என் மகனே, என்னோடு மகிழ்ச்சியா உலாவ நான் உன்னை என் மடியில் வைத்து தாலாட்டுவேன், சீராட்டுவேன். இதுதான் இயேசுவின் இணையற்ற அன்பு, ஈடற்ற அன்பு. ஆமேன்.